வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்த நிறைய அப்டேட்டை பத்தி தான் பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நாங்க ஒரு நூத்தி ஐம்பது ரஷ்யன் சோல்ஜர்ஸை ஒரே நாள் அடிச்சு காலி பண்ணிட்டோம், இருநூத்தி ஐம்பது ரஷ்யன் சோல்ஜர்ஸை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டோம். அது இதுன்னு இது மாதிரி பெரிய எக்ஸாஜரேட் பண்ணப்பட்ட நம்பர்ஸை யுக்ரைன் ராணுவத்தினர் தான் இதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நாம ஏன் எக்ஸாஜரேஷன் சொல்றோம்னா, நமக்கே தெரியும் ரஷ்யா படம் அவ்வளோ சீக்கிரமா விழுந்து போற படம் கிடையாது. உலகத்திலேயே ராணுவ கட்டமைப்புல ஷார்ப்பா இருக்க நாடு ரஷ்யா. அமெரிக்காவை காட்டிலும் சொல்றாங்க ரஷ்யா. அப்பேற்பட்ட இமாலய ராணுவத்தை கொண்டிருக்க ரஷ்யன் சோல்ஜர்ஸோட திறமையும் இமாலய அளவுக்கு தான் இருக்கும். அவங்கள இது போல ஒரு நாளைக்கே நூறு பேரை காலி பண்ணிட்டோம், இரநூறு பேரை காலி பண்ணிட்டோம்னு யுக்ரைன் படம் சொல்லுதுன்னா நாம் அதை சந்தேகத்திற்குரிய விஷயமா மட்டும் தான் பார்ப்போம். அப்படிதான் இருக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்ப ரஷ்ய ராணுவம் யுக்ரைன் கிளைம் பண்ற மாதிரியே கிளைம் பண்ணியிருக்காங்க. நம்பர்ஸும் ரொம்ப அதிகமாகவும் இருக்குங்க. அதை பத்தி உங்களுக்கு சொல்லிடுறேன். ரஷ்ய ராணுவம் இப்ப என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, அதிநவீன ஏவுகணைகளை வச்சுக்கிட்டு நாங்க எங்களோட தாக்குதலை வீரியப்படுத்தணும். எங்க யுக்ரைனுக்குள்ள தெற்கு யுக்ரைனோட மிக்கோலாவ் நகரம் இருக்குல்ல, அதுல தான் நாங்க பிரதானமா ஃபோக்கஸ் பண்ணோம். இந்த மிக்கோலாவில் இருக்க ரெண்டு பகுதிகளை நாங்கள் டார்கெட் பண்ணோம். அதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டுற தளம், இன்னொன்னு தற்காலிக இராணுவ முகாம். இந்த ரெண்டுத்தையுமே நாங்கள் மெயின் டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணி அடிச்சோம், ஏவுகணைகளை தூக்கி வீசணும். ஒரு கட்டத்துல கப்பல் கட்டுற தளத்துல மட்டுமே முன்னூற்றி ஐம்பது யுக்ரைனியன் சோல்ஜர்ஸை நாங்கள் கொன்னுட்டோம். ரெண்டாவதா டார்கெட் பண்ணோல தற்காலிக இராணுவ முகாம், அங்க மட்டுமே எழுபது ரஷ்யன் சோல்ஜர்ஸை நாங்க சாகடிச்சிட்டோம் அப்படின்ட்டு ரஷ்ய ராணுவம் இப்ப அபிஷியலா கிளைம் பண்ணிருக்கு. ஸோ முன்னூற்றி ஐம்பது பேர் எழுபது பேர் மொத்தமா சேர்த்தீங்கன்னா நானூற்றி இருபது யுக்ரைனியன் சோல்ஜர்ஸை ஒரே நாள் அடிச்சு காலி பண்ணிட்டோன்னு ரஷ்ய ராணுவம் இப்ப சொல்லியிருக்கு. இது ஆக்சுவலா மார்தட்டி சொல்ற விஷயமா ரஷ்ய ராணுவத்துக்கு இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இவங்களை யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் ரஷ்யன் சோல்ஜர்ஸ்லாம் பார்க்காதீங்க, நானூற்றி இருபது உயிர்கள் அங்க பறி போயிருக்கு. சோல்ஜர்ஸே இத்தனை பேர் செத்துருக்காங்கன்னா இந்த ராணுவ நிலைகள் இருந்த இடத்துக்கு பக்கத்துல குடியிருப்புகள் எதனா இருந்திருந்து அங்க இருந்த மக்கள் யாருன்னா இறந்துருந்தாங்கன்னா என்னங்க பண்றது? இதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்காதீங்க. பிப்ரவரி இருபத்தி நாலு இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுல அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு அஞ்சு ராணுவ வீரர்கள் சாகுறாங்கன்னா பக்கத்துல அப்பார்ட்மெண்ட் மேல அங்கங்க மிசைல் விழுந்து அங்க இருந்து ஒரு பத்து பொதுமக்கள் உயிரிழப்பாங்க. ஸோ இங்க நானூற்றி இருபது பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னா ஸோ வெயிட் பண்ணுங்க, இனிமே வரும் அடுத்த கட்ட தகவல்கள். இந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்து அப்பார்ட்மெண்ட் மேலேயே ரஷ்யன்ஸ் ஏவுகணையில போட்டாங்க, அந்த இடத்துல இருந்த மக்கள் இத்தனை பேர் செத்துருக்காங்கன்னு ஒரு நியூஸா வெளியே வரும். ஸோ இப்போதைக்கு இது இவங்களுக்கு பெருமிதமான செய்தியா இருக்கும். ஆனா உள்ள நோண்டி எடுக்கும் போது தான் தெரியும் எத்தனை சடலங்கள் வெளியே வரப்போகுது, ரஷ்ய ராணுவம் எத்தனை சிவிலியன்ஸை கொண்டு இருக்காங்க, இல்லைன்னா யுக்ரைன் ராணுவத்தால எத்தனை பேர் உயிர்ந்திருக்காங்க அப்படின்றத பொறுத்திருந்தா பார்க்கணும். சரி, ஓகே. அடுத்து முக்கியமான ஒரு விஷயங்க, இந்த ரஷ்யன் சோல்ஜர்ஸ் யுக்ரைனுக்குள்ள வந்தாங்களே அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் யுக்ரைனிய பெண்களை இவங்க குறி வச்சு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மேற்குலக நாடுகள் மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டு இருக்கு. அதுவும் யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இதுல ஒரு படி மேலேயே போயிட்டு நிறைய விஷயங்களை சொன்னாரு. இது போல பெண்கள் சிறுமிகளெல்லாம் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் விட்டு வைக்க மாட்டாங்க, அவங்கள பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திட்டு அதுக்கப்புறமா அவங்களோட உடல் அவயங்களை அறுக்க முற்படுறாங்க. மார்பகங்களை அறுக்கிறதா இருக்கட்டும், பின்னாடி அவங்களோட முதுகுகளில் கத்தியை வச்சு கீறுறதா இருக்கட்டும், இது போல கொடுமையை பண்றது பத்தாதுன்னு கழுத்தோடு தலையை சேர்த்து அறுத்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அது இதுன்னு பல விஷயங்களை முன் வச்சிருந்தாங்க. செலன்ஸ்கி உட்பட பல பேர் இந்த விஷயத்தை முன் வச்சாங்க. அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய களங்கம் குற்றச்சாட்டு வடிவுல ரஷ்யன் சோல்ஜர்ஸ் மேல இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த நேரத்துல போலந்து சும்மா இல்லாம ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. இதை அவங்க மனிதாபிமான அடிப்படையில பாக்குறாங்களா, இல்லைன்னா ரஷ்யாவை சிக்க வைக்கணும்னு பாக்குறாங்களா அப்படின்றத இந்த ஒரு விஷயம் சொல்ற அப்டேட்டை அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. போலந்துல இருக்க சமூக ஆர்வலர்கள் இருப்பாங்களே, இவங்கெல்லாம் பிரத்யேகமா நிறைய குழுக்களை ஃபார்ம் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த சமூக ஆர்வலர்கள்லாம் சேர்ந்து சேர்ந்து அது மாதிரி இருக்க இந்த போலந்தை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, யுக்ரைன்ல இருந்து வந்த பல பெண்கள் அபார்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்கறாங்க, கோரிக்கை முன்வைக்கிறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ரஷ்யன் சோல்ஜர்ஸால பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டவங்க. அந்த கரு தங்களோட வயிற்றுக்குள்ள இருக்கவே கூடாதுன்னு அவங்க வாலண்டியரா கேட்கறாங்க. இது முதல்ல பாத்தீங்கன்னா சொற்பமான எண்ணிக்கையில மட்டும்தான் இருந்தது. ஆனா இப்போ இந்த யுக்ரைனிய பெண்மணிகள் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது போல எங்களுக்கு அபார்ட் பண்ணியாகணும்னு சொல்லிட்டு. இது சார்ந்து போலந்து அரசு ஒரு நல்ல முடிவை எடுக்கிறத நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஆனா எது எப்படியோ நாங்க அவங்களுக்கு உதவுவோம் அப்படின்னு போலந்தை சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் இப்போ ஒரு கொடியை தூக்கியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு கண்ணோட்டம். ஒரு பக்கம் போலந்து எவ்வளவு மனிதநேயம் மிக்க ஒரு நாடு அப்படின்னு நம்ம மனசு ஒரு ப்ரொஜெக்ஷனை ஏற்படுத்தும். இன்னொரு பக்கம் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இவ்வளவு மோசமானவங்களா அப்படின்ற ஒரு எதிர்மறையான ப்ரொஜெக்ஷன் நம்மளுக்கு ஏற்படுத்தும். இந்த சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும், அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியும். சரி, ஓகே. யுக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கார்லங்க, இவருக்கு ஆலோசனை வழங்குறதுக்காக ஒரு குழு ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கும். எந்த அதிபர் யுக்ரைன் ஆள்றதா இருந்தாலும் அவருக்கு அந்த டீம் எப்பவுமே செயலாற்றிக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட குழுல இருக்க முக்கியமான நபர் தான் இவருங்க, மிகாயிலோ போடல்யாக். அது மட்டும் இல்ல, ஜெலன்ஸ்கி அவர்களோட நெருங்கிய சகாவும் இவர் தான். இவர் இப்ப என்ன சொல்லியிருக்காரு, இது போல ஏதோ வெளிநாட்டு ஆயுதங்கள்லாம் எங்களுக்கு யுக்ரைனுக்குள்ள வரும்போது நடுவுலயே இந்த கடத்தல் கும்பல்லாம் அந்த ஆயுதங்களை கொண்டு போயிடுது, அவங்க அந்த ஆயுதங்களை எடுத்து சமூக விரோத செயல்பாடுகளுக்காக பல நாடுகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அது இதுன்னு ரஷ்யா கிளைம் பண்ணி இருந்துச்சு. அதை உலக மக்கள் நம்பாதீங்க அப்படின்றார். உலக நாடுகள் எங்களுக்கு கொடுக்குற ஆயுதத்துல ஒண்ணுத்த கூட நாங்க மிஸ் பண்றது கிடையாது. எல்லா ஆயுதங்களும் எங்களோட ஆயுத சேகரிப்பு கிடங்களை தான் இருந்துகிட்டு இருக்கு. சந்தேகம் இருந்தா வந்து பாத்துக்குங்க. கடத்தல்காரங்க கிட்ட ஆயுதங்களை தாரவாத்துட்டு போற அளவுக்கு யுக்ரைன் ராணுவம் ஒன்றும் அவ்வளோ மோசமாலாம் கிடையாது. எங்க கிட்ட ஆயுதங்கள் இல்லாம இருந்திருந்தா நாங்க எப்படி ரஷ்யன் சோல்ஜர்ஸை வெளிநாடுகள் கொடுத்திருக்க அந்த ஆயுதங்களை வச்சு தாக்க முடியும்? சிம்பிளா அதை யோசிங்களேன் அப்படின்றாரு. இதுக்கெல்லாம் மேல ஒரு விஷயம் சொல்றாப்புல, ரஷ்யா ஒரு வேலைக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, பொய் பிரச்சாரங்க இது. யுக்ரைன் ராணுவத்தோட பலத்தை பலவீனமா மக்கள் கிட்ட சித்தரிப்பதற்கான ஒரு பொய் பிரச்சாரத்தை தான் ரஷ்யா மேற்கொண்டிருக்குன்னு இவர் ஒரு பக்கம் ஜெலன்ஸ்கி மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா ஜெலன்ஸ்கி ஒரு விஷயம் சொன்னார்னா அதுக்கு கிரெம்லின் மாளிகை தரப்புல இருந்து விளக்கம் அளிக்கப்படும், இல்லைன்னா மறுப்பு எதனா அளிக்கப்படும். போடலியாக் சொல்ற இந்த விஷயங்களை ரஷ்ய அரசு பெருசா கவனிக்கவே மாட்டாங்க. ஸோ அதுலேயே தெரிஞ்சிருக்கும் இவருக்கு அவங்க கொடுக்குற மரியாதை எந்த அளவா இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, உணவு தானிய ஏற்றுமதி சார்ந்த நாற்கர சந்திப்பு நேற்றுக்கு வீடியோல சொல்லியிருந்தோம் இது போல நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது டர்க்கில நடந்துச்சுங்க. எதுக்காக இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகளாவிய உணவுப் பொருட்களை ஏற்றுமதி பண்றதுல யுக்ரைனும் ஒரு டாமினன்ட் கண்ட்ரி. இது எத்தனை பேர் தெரியும்? அதுல ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தா இந்த கோதுமையா இருக்கட்டும், சோளமா இருக்கட்டும், ஏன் சூரியகாந்தி எண்ணெய் இருக்குல்லங்க, சமையல் எண்ணெய் இதுவா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே உலக நாடுகளுக்கு அதிகப்படியா ஏற்றுமதி பண்ற பிரதான நாடு யுக்ரைன். இப்ப கான்ஃபிளிக்டை முட்டிக்கிட்டு இருக்கிறதுனாலயே யுக்ரைன் சார்ந்து எந்தவித உணவுப் பொருட்களும் ஏற்றுமதி ஆகிறது இல்லை. இப்ப யுக்ரைனுக்குள்ள விளைவிக்கவும் முடியல, அது அடுத்த பஞ்சாயத்து. ஏன்னா இப்ப கான்ஃபிளிக்டான ஜோன் இருக்கப்ப எங்க அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் இந்த யுக்ரைன் துறைமுகங்கள்ல மாட்டிக்கிட்டு இருக்க உணவுப் பொருட்களை, குறிப்பா உணவு தானியங்களை ஏற்றுமதி பண்ண முடியாம ஏற்றுமதி பண்ண முடியாம யுக்ரைன் தவிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியாம பல நாடுகள் தவிச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பா ஏழ்மையான நாடுகள், அங்க இருக்க மக்கள்லாம் பட்டினி பசியால சாகிற நிலைமை இப்ப ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையை நம்ம உடனடியா தீர்த்தாகணும்னு சொல்லிட்டு தான் யுக்ரைன், ரஷ்யா, டர்க்கி, ஐநா இந்த நான்கு தரப்பை சேர்ந்த முக்கியமான அபிஷியல்ஸ் டர்க்கில மீட் பண்ணாங்க, பேசினாங்க. எவ்வளவு நேரம் தெரியுமா? வெறும் மூணு மணி நேரம் தான். நான்கு தரப்பு அதிகாரிகள் பேசியும் வெறும் மூணு மணி நேரம் மட்டும் தான் அந்த ஈவெண்ட் போயிருக்கு. அதை ரஷ்யா முன்வைக்கிற நெகோசியேஷன் ஏத்துக்கிறதுக்கு யுக்ரைன் தயாரா இல்ல, யுக்ரைன் சொல்றதை காது கொடுத்து கேட்க ரஷ்யாவும் தயாரா இல்ல. ரெண்டு பக்கமும் முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நடுவுல ஐநா தலையிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்லுது, ஆனா அதுலயும் சமரசமாகல. ஒரு வழியா சந்திப்பு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு டர்க்கியோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்குல்லங்க, அந்த மினிஸ்டர் தரப்புல தெரிவிக்கப்பட்டுருச்சு. அதாவது ஆக்கப்பூர்வமான சந்திப்பு, அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சுது, இது போல எந்த வார்த்தை பதத்தையும் அவங்க அந்த ஸ்டேட்மெண்ட்ல தெரிவிக்கல. அதுக்கு பதிலா என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? சந்திப்பு முடிந்தது, அவ்வளவுதான், அடுத்த கட்ட சந்திப்பு தொடரும், நகரம், எந்த வார்த்தையும் உள்ள இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிரயோஜனமும் ஏற்படாத ஒரு சந்திப்பாக தான் இது அமைஞ்சிருக்கு. இது புதுசு கிடையாது நம்மளுக்கு. பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் நம்ம அமைதி பேச்சுவார்த்தைகளே என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்துருந்தோம். பயங்கரமா பேசுவாங்க, அப்படியே நீண்டுகிட்டு போகும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரயோஜனமே இல்லைன்றதா ரிசல்ட் வரும். இங்கே அதே தான் நடந்திருக்கு. இன்னும் எத்தனை நாடுகள்ல எத்தனை மக்கள் பசியாலையும் பட்டினியாலையும் அவஸ்தைப்பட போறாங்கன்றது நினைச்சு பார்க்கும்போதே கஷ்டமா தாங்க இருக்கு. ஓகே, பிளிங்கன் இருக்கார்லங்க, அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன், அவர் இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது ரொம்ப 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 புதுசா இருக்கு. என்ன சொல்லியிருக்காப்புல, ரஷ்யாவோட கொடூரமான இன்னொரு முகத்தை பத்தி இப்பதான் எங்களுக்கு தெளிவா தெரிய வந்துகிட்டு இருக்கு. நிறைய ரிப்போர்ட்ஸ் அது சம்பந்தமா எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதை படி பாத்தீங்க அப்படின்னா இந்த யுக்ரைனை சேர்ந்த பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களோட குழந்தைங்களை பேரண்ட்ஸோட விருப்பமே இல்லாம குழந்தைங்களை அப்படியே கடத்திக்கிட்டு போறாங்கன்னா ரஷ்யன்ஸ். அது மட்டும் இல்ல, யுக்ரைன்ல இருக்க ஆதரவற்றோர் இல்லங்கள் இருக்குல்லங்க, அதையெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சு அங்க இருக்கிற ஆதரவற்ற நிலையில இருக்க குழந்தைங்களையும் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் ரஷ்யாவுக்குள்ள அழைச்சிட்டு போயிடுறாங்களாம். எல்லாருமே விருப்பத்திற்கு உட்பட்டு கிடையாதுங்க, விருப்பத்திற்கு அப்பாற்பட்டு அழைச்சிட்டு போயிடுறாங்களாம். இவங்களோட பிளான் என்னன்னா, ரஷ்யாக்குள்ள வச்சு அந்த குழந்தைங்க எல்லாரையும் ரஷ்யன்ஸா வளர்க்கணும், இவங்களை நாம இப்ப அடாப்ட் பண்ணி பெருசாக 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 இவங்கள ரஷ்யன் சிட்டிசனா மாறப்ப நம்ம நாட்டு பக்கம் நிப்பாங்க, யுக்ரைன் பக்கம் நிக்க மாட்டாங்கன்னு ஒரு ஃபோர்காஸ்ட் பிளானை ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கிறதா பிளிங்கன் சொல்லியிருக்காரு. மக்களை, பிளிங்கனோட இந்த ஒரு விஷயம் அப்படின்றது வெறும் கற்பனைவாதமா இல்லைன்னா ரத்தமோ சதையுமா இப்ப நடந்துகிட்டு இருக்க விஷயமா? கிழக்கு யுக்ரைன்ல இருக்க டான்பாஸ், இது ஆக்சுவலா ரெண்டு நிலப்பரப்புகளை அடிப்படையாக கொண்டது. ஒன்று லூஹான்ஸ்க் நிலப்பரப்பு, இன்னொன்று டானட்ஸ்க் நிலப்பரப்பு. இதுல லூஹான்ஸ்கை ஏற்கனவே ரஷ்யன்ஸ் கைப்பற்றிட்டாங்க. ஸோ டான்பாஸ்ல இன்னும் எஞ்சி இருக்கிறது டானட்ஸ்க் மட்டும்தான். அந்த டானட்ஸ்குள்ள சண்டைன்றது உச்சகட்ட லெவல்ல போயிட்டு இருக்கு. ரெண்டு தரப்புலையும் சொல்றேன், ரஷ்யா பக்கமும் சரி, யுக்ரைன் பக்கமும் சரி. ரஷ்யா சமீபத்தில் அறிவிச்சிருந்தாங்க, நாங்க நாலு யுக்ரைன் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம், பேக் டு பேக் நாங்கள் அடிச்சு காலி பண்ணிட்டோம், இவ்வளவுதாங்க அவங்க நாட்டு ராணுவ பலம், இவ்வளவுதான் எங்க நாட்டு ராணுவ பலம்னு பெரிய வித்தியாசத்தை கொடுத்திருந்தாங்க. அதுல அவங்க லிஸ்ட் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா, யுக்ரைன் விமானப்படைக்கு சொந்தமான ரெண்டு சூ டுவெண்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள், ஒரு Su twenty four and MiG twenty nine, இந்த நான்கு விமானங்களை தான் நாங்கள் அடிச்சிட்டோம்னு சொன்னாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியான அடுத்த சில மணி நேரங்கள்லேயே யுக்ரைன் ராணுவமும் ஒரு பதில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? ஏன்பா அப்படி நீங்கள் எதுவுமே பண்ணலப்பா, எப்படி நீங்கள் லிஸ்ட் பண்ண அந்த நான்கு போர் விமானங்களும் எங்ககிட்ட தான் இருக்கு, நீங்கள் எதையும் சுட்டுலாம் வீழ்த்தலை, நீங்கள் வேற எங்கேயோ சுட்டு வீழ்த்துட்டு எங்கள் விமானங்களை சுட்டு வீழ்த்துறதா கதை கட்டிட்டு இருக்கீங்க, உங்களோட பொய்க்கு ஒரு அளவே இல்லையா? பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர் அப்போ பொய் சொல்ல ஆரம்பிச்சிங்க, இப்போ வரைக்கும் இவ்வளோ பொய் சொல்றீங்களா, அது இதுன்னு ரஷ்யா சொன்ன எல்லா விஷயத்தையும் மறுத்து யுக்ரைன் ராணுவம் இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதுவும் நம்மளுக்கு புதுசு இல்லைங்க, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதா. இந்த திரும்ப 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 நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. நாம இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிக்கிறப்ப என்னென்னலாம் கேட்டோமோ அது இம்மி பெசங்காம அப்படியே இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோம் டெம்ப்ளேட்டடா. இதுதான் ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷனா இருந்தாலும் சரி, வாரா இருந்தாலும் சரி, இது அப்படியே லூப் மாதிரி போய்கிட்டே தான் இருக்கும். இங்க யுக்ரைன் களத்துல மட்டும் இல்லைங்க, எல்லா களத்துலயும் இது வழக்கமான ஒன்னா மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஓகே, ஒரு சென்டிமெண்டான ஒரு விஷயமும் இப்ப வெளியே வந்திருக்கு. நான் அதை பத்தி உங்களுக்கு பதிவு பண்றேன். இந்த ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இருக்காங்கல்ல, அதுல ஒரு ராணுவ வீரரோட அம்மா, ஓகேவா, எல்லாருமே ரஷ்யன் தான் அவங்க ஃபேமிலி, அவங்க சார்பில் இருந்துதான் இந்த விஷயம் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இது போல இந்த கலைபரம் ஆரம்பிச்சது பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதிங்க. அதுக்கு முன்னாடி ரஷ்யால இருக்க ராணுவ வீரர்களுக்கு, குறிப்பா அந்த யுக்ரைன் பார்டர்ல இருந்தாங்களே அந்த ராணுவ வீரர்களுக்கு அதி தீவிர பயிற்சி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பயிற்சி எடுத்துக்கிட்ட ரஷ்ய ராணுவ வீரர்களை என்னோட மகனும் ஒருத்தர், அவர்கிட்ட நாங்க ஃபோன் பண்ணி பேசியிருந்தோம். எப்போ இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேசியிருந்தோம். அப்ப ஒரு தீவிரமான பயிற்சியில இருக்கம்மா அப்படின்னு என்கிட்ட சொன்னார்னு சொல்றாங்க. அதை தொடர்ந்து கரெக்டா அஞ்சாவது நாளுங்க, it means இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி தான் கான்ஃபிளிக்ட் ஆரம்பிக்குது. ஓகேவா? சோ நான்கு நாட்கள் அயராத பயிற்சியை முடிச்சுட்டு விளாடிமிர் புட்டின் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்ச அடுத்த செகண்டே இந்த ரஷ்ய படை யுக்ரைனுக்குள்ள களமிறங்குச்சு. அப்படி களமிறங்கி இருந்த ரஷ்ய படையில இவங்களோட பையனும் இருந்திருக்காராம். இந்த செய்தியை அந்த பையனோட அம்மா கேட்டதும் பயந்து நடுங்கி இருக்காங்களாம். அவங்க பல பேர்கிட்ட விசாரிச்சிருக்காங்களாம். ஏன்னா இந்த இருபதாம் தேதி ரெண்டு பேரும் பேசினாங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, பையனும் அம்மாவும், அதுதான் இவங்களுக்கு இடையில நடந்த கடைசி கான்வர்சேஷனா. அதுக்கப்புறம் பேசவே இல்லையாங்க. ஏன்னா யுக்ரைனுக்குள்ள போன அவங்களோட மகனை அவங்க இழந்திருக்காங்க. உங்களுக்கே ஒரு உண்மை தெரியும், இழப்புன்றது ஒரு களத்துல ரெண்டு பக்கமும் இருக்கும். ஆனா அந்த நம்பர்ஸ் மட்டும் கொஞ்சம் மேலே கீழே இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். இதை இந்த அம்மாவால சுத்தமா தாங்கிக்கவே முடியலையா. இந்த இடவெடுத்த போற எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ நிறுத்தி தொலைங்களேன் அப்படின்ட்டு இப்ப ஷவுட் அவுட் பண்ணிருக்காங்க. என்ன மாதிரியே பையனை இழந்த சோகம் இன்னொரு அம்மாக்கு இதுக்கப்புறம் வேண்டாம்.
ஏன்னா ராணுவ வீரர்கள் மட்டும் அங்கே உயிரிழக்கல, பொதுமக்களை உயிரிழந்துகிட்டு இருக்காங்க. என் பையன் உள்ள போறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் தயக்கத்துல தான் இருந்தான், அங்கே பொதுமக்களை இருப்பாங்க, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலன்ட்டு. இப்போ லிட்டரலா அதுதான் யுக்ரைன்ல நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா இந்த போர் அப்படின்றது தேவையில்லை, எதுக்காக இதுன்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருக்காங்க. எனக்கு என்ன பயம்னா, ரஷ்யாவோட புதிய சட்ட விதிக்கு உட்பட்டு பார்த்தீங்க அப்படின்னா போருன்ற வார்த்தையவே யாருமே பயன்படுத்தக்கூடாது. ஸ்பெஷல் மிலிட்ரி ஆபரேஷன், சிறப்பு இராணுவ நடவடிக்கைன்னு மட்டும்தான் இதை சொல்லணும். நீங்க போர்னு சொல்லிட்டாலே இது அந்த ரஷ்ய இராணுவ வீரர்களுக்கு இழுக்கு செய்யற மாதிரி ஒரு சொல்ல அமைஞ்சிரும். இதை சார்ந்த அதிகபட்ச தண்டனையா பதினஞ்சு ஆண்டுகள் வரைக்கும் சிறையில் அடைப்பாங்க. சமீபத்தோட ஒருத்தர் ஏழு வருஷம் ஜெயில தள்ளியிருந்தாங்க ரஷ்யாவில், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு கவுன்சிலரை. அவரு இது போல ஒரு வேலையை பார்த்தவர் தான். இது போல போர் சார்ந்து விமர்சனம் பண்ணாரு, அவர் தூக்கி உள்ள போட்டாங்க. இப்ப இந்த அம்மா இவ்வளவு தூரம் பேசியிருக்காங்க அப்படின்னா இவங்க இப்ப எங்க இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுதான் அடுத்த கேள்வியா நம்ம மனசுல உதயமாகுது. இன்கேஸ் இவங்க ரஷ்யால இருந்தாங்கன்னா அடுத்து இவங்களை சார்ந்த நடவடிக்கை பாயலாம். நம்ம ஒடிஷா பகுதியில புவனேஸ்வர் இருக்குல்லங்க, அங்க ஒரு புதிய புயல் கிளம்பி இருக்கு. நீங்க நினைக்கிற இயற்கை சார்ந்த புயல் கிடையாதுங்க, மருத்துவ மாணவர்கள் சார்ந்த ஒரு புயல். சமீபத்துல யுக்ரைன்ல இருந்து நம்ம இந்திய மருத்துவ மாணவர்கள் சொல்லிட்டு பல பேரை சேஃபா மத்திய அரசு அழைச்சிட்டு வந்திருந்துச்சுல. அப்ப எல்லா இதழ்கள்லயும் புன்னகை இருந்துச்சு, சந்தோஷம் இருந்துச்சு, எப்பா தப்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ அடுத்த கட்டம் சார்ந்த ஒரு இயக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த யுக்ரைன்ல இருந்து வந்த மருத்துவ மாணவர்களை இப்ப என்ன கேக்குறாங்க, நம்ம இந்தியன் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ்ல எங்களுக்கு அட்மிஷன் கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா இப்ப யுக்ரைன்ல கல்வியை தொடர முடியாத சூழல் கண் முன்னாடி தெரியுது. ரஷ்யாவுக்கு போறதா இருந்தாலும் அதுல இவங்களோட நிதியியல் சார்ந்த ஆயிரத்தி எட்டு தலைவலிகள் இருக்கு. இது எல்லாம் கடந்து ஒரே தீர்வு பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ளேயே எதனா மெடிக்கல் யூனிவர்சிட்டியில உங்களுக்கு சீட்டு கொடுக்கறது மட்டும்தான். ஸோ அந்த அட்மிஷனை இப்போ எங்களுக்கு நடத்தி கொடுங்கன்ட்டு போராட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. நாம எதிர்பார்க்காத விஷயம் அது, லிஸ்ட்லேயே இல்லாத ஒண்ணு இப்போ போராட்டமாக அங்கே வெடிச்சிருக்கு. மக்களை, இந்த போராட்டம் அப்படின்றது நியாயமான ஒண்ணுன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்லைன்னா அநியாயமானது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட பதில் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்டா லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.